ஸ்ரீகுருப்யோ நம. அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். நாம் நம்முடைய தர்மங்களை பார்த்துன்னு வர்ற வரிசையில் நளதமயந்தி சரித்திரத்தை விரிவாக பார்த்துன்னு வரோம். நளதமயந்தி சரித்திரம் மகாபாரதத்தில் விஸ்தாரமாக சொல்லப்பட்டிருக்கு. அதில் நிறைய தர்மங்கள் காண்பிச்சிருக்கார் வியாசாச்சாரியார். அதில் முக்கியமாக சரியான முறையில் வாய்க்கு பிழிச்சு சரியான திக்கை பார்த்து காலை நம்பிக்கணும் அப்படிங்கிற தர்மத்தை இந்த நளதமயந்தி சரித்திரத்தில் விசேஷமாக காண்பிச்சிருக்கார். அப்படி பார்க்கணும் புராணங்களில் உள்ள சரித்திரங்களை. புராணங்களில் உள்ள சரித்திரங்கள், பகவானுடைய அவதாரங்கள், இவைகளெல்லாம் நாம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா அவைகளெல்லாம் தர்மம் இருக்கு. வெறும் பகவானுடைய சரித்திரம், பகவானுடைய நாமாக்களை சொல்றதுங்கிற பார்வையில பார்த்தா போராது, அதில் என்ன தர்மம் சொல்லியிருக்குன்னு பார்க்கணும். நாம் ஒரு 10 நிமிஷம் அல்லது ஒரு மணி நேரம் செலவழிச்சு ஒரு பகவத் சரித்திரமோ அல்லது ஏதோ ஒரு உபன்யாசமோ கேட்கிறோம் அப்படின்னா அதிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுட்டோம் அப்படின்னு யோசனை பண்ணினால் நம்முடைய தர்மங்கள் சிலது தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் நாம் செலவழிச்ச ஒரு டயத்துக்கு மதிப்பு உண்டு. அப்படி இந்த நளதமயந்தி சரித்திரம் நிறைய தர்மங்களை நமக்கு காண்பிக்கிறது. அதுல அந்த சரித்திரம் மேற்கொண்டு என்ன நடந்தது அப்படின்னா, நலனும் தமயந்தியுமாக ராஜ்யம் ஐஸ்வர்யங்கள் அத்தனையும் இழந்துட்டு நகரத்துக்கு வெளியில ஒரு மண்டபம், அந்த மண்டபத்தை நோக்கி ரெண்டு பேருமாக கிளம்பி வரா. வர்ற வழியில வேலி போட்டிருக்கு. அந்த வேலியில நலனுடைய வேஷ்டி மாட்டி நுடுத்து அதை பலமாக இழுத்தான் கிழிஞ்சு போயிடுத்து வேஷ்டி. பட்சிகள்லாம் கூட்டமா வந்து அந்த கிழிஞ்ச வேஷ்டியை தூக்கிண்டு பறந்து போயிடுத்து. அவனுக்கு கட்டிக்க வேஷ்டியும் இல்லாமல் போயிடுத்து கலிபுருஷனுடைய ஒரு பிரபாவத்தினால. எல்லாத்தையும் இழந்துட்டு அந்த தமயந்தியினுடைய புடவையவே கொஞ்சம் வாங்கி தானும் சுத்திண்டு ரெண்டு பேருமாக அப்படி வரா. அப்படி மண்டபத்தில் வந்து சாயங்கால வேலை, அந்த மண்டபத்திலேயே தங்கிட்டு மறுநாளைக்கு கிளம்புற கிளம்பி போலாம்னு ரெண்டு பேருமாக மண்டபத்தில் தங்கியிருக்கா. அப்படியே ஜனங்கள்லாம் போறா வரா, ஒருத்தரும் பார்க்கல. காரணம் என்னன்னா, புஷ்கரன் ஒரு உத்தரவு போட்டிருக்கான். அத்தனை ஐஸ்வர்யத்தையும் நலன் இழந்துட்டான், அவனுக்கு யாரும் உதவி செய்யப்படாது, யார் உதவி செஞ்சாலும் அவன் இந்த ஊர்ல இருக்கப்படாதுன்னு ஒரு உத்தரவு பண்ணியிருக்கான். ஆகையினால எல்லாருமா பயந்துண்டு ஒதுங்கி போறா எல்லாரும்.
அவ ரெண்டு பேருமாக மண்டபத்துல உட்கார்ந்துருக்கா. அப்படி நடந்து வந்த அசதியில தமயந்தி தூங்கி போயிட்டா. நலனுக்கு தூக்கம் இல்லை. உட்கார்ந்து யோஜனை பண்ணினா மேற்கொண்டு என்ன செய்யறதுன்னு யோஜனை பண்ணிட்டு ஒரு முடிவுக்கு வந்தான். நாம் இனிமே காடு மலைன்னு எதுவும் பார்க்காம அப்படி தெரிஞ்சாகணும் ஒரு குறிப்பிட்ட காலம், இந்த பாபம் போற வரைக்கும். அது வரையிலும் இவளையும் சேர்த்து நாம் சிரமப்படுத்தப்படாது அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டு, ஏன்னா இவளுடைய தகப்பனார் பீமன் காதில் விழுந்ததுன்னா ரொம்ப வருத்தப்படுவார். இப்படி என்னுடைய பொண்ணை வச்சுக்கிறதுக்காக உங்ககிட்ட கொடுத்தேன் அப்படின்னு அவர் நினைச்சார்னா எத்தனை பெரிய பாபம். அந்த பாபம் நமக்கு வரப்படாது, ஏதோ பாபம் தான் நம்ம அனுபவிக்கிறோம், இன்னும் அதை வேற இழுத்து விட்டுக்கப்படாதுன்னு என்ன பண்ணினா அர்த்தராத்திரியில அவளுடைய புடவையை கொஞ்சம் கிழிச்சு தான் கட்டிண்டு துண்டா கட்டிண்டு அவளை அங்கேயே விட்டுட்டு கிளம்பி போயிட்டான். ரொம்ப தூரம் கிளம்பி போயிட்டான். அவள் அசதியில நன்னா தூங்கிட்டா. எழுந்து பார்த்தா லேசா விடியிறது. பார்த்தா பக்கத்துல காணும், நலனை காணும். அவள் காணுமேன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா ஒருத்தரும் இல்லை, ஹோன்னு அழுதா. இதுதான் நீங்க பண்ற தர்மமா? கல்யாணம் பண்ணிக்கிற பொழுது என்ன சொன்னேள்? கடைசி வரைக்கும் நான் உன்னை வச்சு காப்பாத்துறேன்னு வாக்கு கொடுத்துட்டு அதை பொய்யா பண்ணிட்டு இப்படி கிளம்பி போனது நியாயமானு கத்துறா, சத்தம் போடுறா. எங்க போனேன்னு தேடி பார்த்தா காணும். அவ அழுதுண்டு புலம்பிண்டு மேற்கொண்டு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஸ்திரீயானதுனால அவளுக்கு ரொம்ப கவலை, பயம். அப்படியே வெளியில வந்து பார்த்தா ஜனங்கள்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்கு. அப்படியே கொஞ்ச தூரம் நடந்து போனா அங்க பாதசாரிகளா அப்படியே ஜனங்கள்லாம் போயின்னு இருக்கா. அந்த ஜனங்கள்லாம் அவ பாட்டில் போயின்னு இருக்கா. இவளை யாரும் கவனிக்கல. இவள் அப்படியே புலம்பிண்டே வரா. யாராவது நலனை பார்த்தையா நலனை பார்த்தையான்னு கேட்டுட்டே வரா. யாரோ ஏதோ புத்தி சரியில்லாதவ போல இருக்குன்னு எல்லாரும் அவாவா போயிட்டு வந்துட்டு இருக்கா. அப்படி அங்க கொஞ்ச தூரம் நகரத்தை விட்டு வெளியில வந்தா ரிஷிகளுடைய ஆசிரமங்கள்லாம் இருந்தது. அங்க வந்தா ரிஷிகள்லாம் கூப்பிட்டு உட்காத்தி நீ யாரு என்னன்னு விசாரிச்சா. விசாரிச்சதுல நான் இது மாதிரி நலனுடைய பத்னி தமயந்தி அப்படின்னு சொன்னோடனே, ஆஹா உனக்கு இப்படி ஒரு சிரமம் வந்துடுத்தே, வரலாமா, ஏதோ பாபவசாத்து வந்துடுத்து, நீ கவலைப்படாதே, இது நிரந்தரம் இல்லை, இது தாத்காலிகம்தான், உனக்கு சரியா போயிடும், நீ கவலைப்படாதேன்னு அவளுக்கு தைரியம் சொன்னான். தைரியம் சொல்லிட்டு நீ இந்த ஊர்ல இருக்காத, இந்த ஜனங்கள்லாம் கூட்டம் கூட்டமா இந்த வியாபாரிகள்லாம் அப்படி போவா, அவளோட நீ அடுத்த தேசத்துக்கு போயிடு, இங்க நீ இருந்து இருக்கேன்னு தெரிஞ்சா அவன் உன்னை சும்மா விடமாட்டான், புஷ்கரன் ஹிம்சப்படுத்திகிட்டே இருப்பான். அதனால அடுத்த ஊருக்கு போ, உனக்கு சரியான காலம் வந்த உடனே நீ தானா இந்த ஊருக்கு வருவேன்னு ரிஷிகள்லாம் தைரியம் சொல்லி அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறான். அவள் அப்படியே வந்தா ஒரு பெரிய குடும்பம் நிறைய வியாபாரம் பண்ணக்கூடிய வஸ்துக்கள்லாம் எடுத்துன்னு போறான். அவள்கிட்ட வந்தா அவளுக்கெல்லாம் இவளை பார்த்த உடனே ரொம்ப லட்சணமா இருக்கா, ரொம்ப அழகா இருக்கா, ஆனா அழுக்கு துணி கிழிஞ்ச துணியை கட்டின்னு இருக்கா அப்படிங்கிறத பார்த்த உடனே அவளுக்கு ஒரு பயம். அப்படியே சந்தேகமா பார்த்துட்டே போனா அவள்கிட்ட நீங்கள்லாம் எங்க போறீள்னு கேட்டா. அந்த கூட்டத்துக்கு தலைவனுக்கு சுச்சின்னு பேரு. அவன் சொன்னான், நான் தான் சுச்சின்னு பேரு, நாங்க குடும்பத்தோட அடுத்த தேசத்துக்கு வியாபார விஷயமாக போறோம். அடுத்த தேசத்துல சேதி நகரம், சேதி நகரத்தை நோக்கி போறோம். அங்க சுபாகுன்னு ராஜா, அந்த நகரத்துக்கு வியாபாரத்துக்காக போயின்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனா அவளும் அவ கூடவே பின்னாடி வரா. இவள் யாருன்னு தெரியலையே அப்படின்னு அவ கவலைப்பட்டுண்டே போனா. அவளோட கொஞ்ச தூரம் போனா அங்க பெரிய குளம், அந்த குளத்தங்கரையில அவ அங்க தங்கிட்டா. அவளும் அவளோட அங்க தங்கினா. அங்க கொஞ்ச நாழியில பெரிய யானை கூட்டம் அங்க வந்தது குளத்துல ஜலம் குடிக்கிறதுக்காக. அந்த யானை கூட்டத்தை பார்த்த உடனே அந்த வியாபாரம் பண்றதுக்கு போற கூட்டம் தெரிச்சு நாலா பக்கமும் தெரிச்சு ஓடித்து அந்த யானைகள் ஒன்னுக்கு ஒன்று போட்டி போட்டுண்டு வந்து ஜலம் குடிக்கிறது. அதை பார்த்த உடனே இவளுக்கு ரொம்ப பயம். அடாடா, இது என்ன சிரமம்னு தெரியலையே, நம்முடைய கல்யாணத்துல தேவதைகளை அவமானப்படுத்தினதனுடைய பாபமோ என்னமோ தெரியல, இப்படி ஒரு சிரமத்தை நாம் கண்ணால பாக்கிறோமேன்னு கண்ணால ஜலம் விட்டு அழுதா தமயந்தி. எத்தனை சிரமம் வந்துடுத்து அவளுக்கு வீதியில. அப்படி துக்கப்பட்டா. துக்கப்பட்டு அந்த ஜனங்களோட அப்படியே அடுத்த நாட்டை நோக்கி பயணம் பண்ணா. போனா அடுத்த நாட்டை போய் அடைஞ்சா, சேதி நகரத்தை போய் அடைஞ்சா. அங்க அழுக்கு துணியோடு அப்படியே போனா அந்த ஜனங்கள்லாம் வித்தியாசமா பார்க்கறது இவளை. என்ன இவர் ரொம்ப லட்சணசாலி, அழகா இருக்கா, ஆனா ட்ரெஸ்ஸு கோலத்தை பார்த்தா ரொம்ப விகாரமா இருக்கு. அப்படியே எல்லாரும் பார்த்துட்டு இருந்தா இவன் நேராக அரண்மனைக்கு போனா. அரண்மனை மாடியில அந்த ராஜாவினுடைய பத்னி பார்த்துட்டு இருக்கா. கூப்பிட்டு தனக்கு சகாயம் பண்றவளை கூப்பிட்டு இவள் யாருன்னு கேளுன்னு அனுப்பிச்சா. அவள் கீழே வந்து நீ யாரு என்னன்னு விசாரிச்சா.
அப்போ நானும் ஒரு தேசத்து ராஜாவனுடைய மனைவி, ஏதோ ஒரு பாப்பத்தினால இப்படி ஒரு நிலையை அடைஞ்சுட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு மயங்கி விழுந்துட்டா. உடனே அவ ஜலந்தரிச்சு அவளை தேத்தி, நீங்க வா, ராணி கூப்பிடுறா உன்ன, நீ இங்க வான்னு அவளை அழைச்சுன்னு போனான். அந்த ராணி உட்காத்த வச்சு அவளுக்கு ஆசுவாசப்படுத்தி, ஒன்றும் கவலைப்படாத, சீக்கிரம் உனக்கு நல்ல காலம் வரும் அப்படின்னு அவளை தேத்தினான் அந்த ராணி. தேத்திட்டு நீ இங்கே என்னோடு கொஞ்ச நாளைக்கு இரு, உன்னுடைய கணவர் எங்கேன்னு கேட்டான். அவர் எங்கன்னு தெரியல, வழியில தூங்கிட்டு இருந்தோம், எங்கிட்ட சொல்லாம எங்கேயோ கிளம்பி போயிட்டார் அப்படின்னு சொன்னான். கவலைப்படாத, நான் இங்கிருந்து ஆட்களை அனுப்பி அவர் எங்க இருக்காருன்னு நான் தேட சொல்றேன், நீ கவலைப்படாத, அது வரையிலும் நீ இங்கே இரு அப்படின்னு சொல்லி அவளை கிட்டக்கையே ஒத்தாசைக்காக வச்சுண்டா தமயந்தி. அப்படி ஒரு அரண்மனையில போய் சேர்ந்தா தமயந்தி. அந்த நலனுடைய சமாச்சாரம் என்ன ஆச்சு அப்படிங்கிறத அடுத்த உபன்யாசத்துல பார்ப்போம்.